Welcome to Veeka's Lifestyle. இப்போ நம்ம சீம்பால் டேஸ்ட்டில் பால் கடம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பால் பவுடர் 3/4 கப் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய், நெய், சுகர் எடுத்திருக்கு. இது வந்து அகர் அகர், இதை கடல் பாசின்னு சொல்லுவோம். எல்லா டிபார்ட்மெண்டல் கடையிலையும் கிடைக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் பால் ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா கெட்டியான பால். பால் நல்லா காய்ஞ்சி வரட்டும்.
A few moments later.
பால் காய்ஞ்சு நல்லா பொங்கி வருது. கொஞ்ச நேரம் பால் நல்லா கெட்டியாக வரணும். கொஞ்சம் ஹைலையே வச்சுக்கணும் ஃப்ளேமை. இப்போ இந்த பால் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கெட்டியாக காய்ஞ்சி வரட்டும். இப்போ சுகர் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா இதை கிளறி விடணும். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இப்போ 1/2 லிட்டர் பாலுக்கு 5 ஸ்பூன் சுகர் போட்டால் போதும். இல்லை உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. நான் காமிச்ச அகர் அகரை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குவோம். கட் பண்ணி போட்டுட்டு நல்லா கிளறி விடுவோம். இந்த அகர் அகர் நல்லா கரைஞ்சிரும் இந்த பாலில். நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விடணும். அகர் அகர் போட்டோன்னே பால் வந்து நல்லா கெட்டியாகுது பாருங்க. இது அகர் அகர் நல்லா கரையணும் இதில் ஃபுல்லாக. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால் பவுடரை நம்ம சேர்த்துக்குவோம். பால் பவுடர் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏலக்காயை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் பவுடர் சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
இந்த Paal kadambu சீம்பால் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது இப்போ பாருங்க, நல்லா பால் வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. நம்ம செய்கிற ரெசிபிக்கு தேவையான இந்த கிரீமி கிடச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மோல்டு பண்ணுவோம். நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஒரு டம்ளரு இல்லைன்னா கப்பு எதுலையாச்சும் நம்ம எடுத்துக்கலாம். ஆயிலோ அல்லது நெய் ஏதாச்சும் நம்ம தடவிக்கலாம். இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த க்ரீமை வந்து இதில் டம்ளரில் ஊற்றிக்குவோம். இந்த Paal kadambu க்ரீமை இப்போ இதில் 3 டம்ளர்லையும் நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். நீங்கள் ட்ரே இருந்தாலும் ட்ரேலையும் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியேவும் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம உள்ளே வச்சிடணும். ஒரு 4 மணி நேரம் நம்ம கழித்து எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தேவையான Paal kadambu ரெடியாக வந்துடும். ஃப்ரீசரில் வச்சுருக்கிறேன். 4 மணி நேரம் கழித்து இப்போ இதை எடுத்து பார்ப்போம்.
6.5 hours later.
ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ கத்தி எடுத்துட்டு கத்தியில் டம்ளர் ஓரங்களில் அப்படியே நம்ம இப்படி இப்படி எடுத்து விட்டுருவோம். இப்போ இதை அப்படியே கவுத்திட்டு தட்டி விடுவோம். சூப்பரான நல்லா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு தேவையான Paal kadambu கிடச்சிருச்சு. அதே போல் இதையும் பார்ப்போம். இப்போ நமக்கு சூப்பரான Paal kadambu ரெடி ஆயிருச்சு. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சம்மரில் இருக்கிறனால குழந்தைகளுக்கெல்லாம் இதை நல்லா செஞ்சு கொடுங்க. இது உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமானது தான்.
கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க மீ.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சாஃப்டாக Paal kadambu நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த பால் கடம்பை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் புது வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.